ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
பிறந்தவாறும் வளர்ந்தவாறும் பெரிய பாரதம் கைசெய்து ஐவர்க்குத் திறங்கள் காட்டியிட்டு செய்து போன மாயங்களும் நிரந்த நூடு புக்கு எனதாவிய நின்னு நின்னு உருக்கி உண்கின்ன இச்சிறந்தவான் சுடரே உன்னை என்னு கொல் சேர்வதுவே. பிறந்தவாறும் வளர்ந்தவாறும் பெரிய பாரதம் கைசெய்து ஐவர்க்கு திறங்கள் காட்டியிட்டு செய்து போன மாயங்களும் நிரந்த நூடு புக்கு எனதாவிய நின்னு நின்னு உருக்கி உண்கின்ன இச்சிறந்தவான் சுடரே உன்னை என்னு கொல் சேர்வதுவே. வதுவை வார்த்தையுள் ஏறு பாய்ந்ததும் மாயமாவினை வாய் பிளந்ததும் மதுவை வார் குழலார் குரவை பிணைந்த குலகும் அதுவிது உதுவென்னலாவெனவல்ல என்னையுன் செய்கை நைவிக்கும் முதுவைய முதல்வா உன்னை என்று தலைப்பெய்வனே. பெய்யும் பூங்குழல் பேய் முலையுண்ட பிள்ளைத் தேத்தமும் பேர்ந்தோர் சாடிரச் செய்ய பாதமுன்னால் செய்தனின் சிறு சேவகமும் நெய்யுன் வார்த்தையுள் அன்னை கோல் கொள்ள நீயுன் தாமரைக் கண்கள் நீர் மல்க பையவே நிலையும் வந்து என் நெஞ்சை உருக்குங்களே. கள்ளவேடத்தைக் கொண்டு போய் புறம்புக்கவாறும் கலந்த சுரரை உள்ளம் பேதஞ்செய்திட்டு உயிருண்ட உபாயங்களும் வெள்ள நீர்ச் சடையானும் நின்னிடை வேறலாமை விளங்க நின்னதும் உள்ளமுள் குடைந்து என் உயிரை உருக்கி உண்ணுமே. உண்ணவானவர் கோனுக்கு ஆயரொரு படுத்த வடிசிலுண்டதும் வண்ணமால் வரையை எடுத்து மழை காத்ததும் மண்ணை முன் படைத்துண்டுமிழ்ந்து கடந்திடந்து மணந்த மாயங்கள் எண்ணுந்தோறும் என் நெஞ்சு எரிவாய் மெழுகொக்கும் நின்னே. நின்னவாறும் இருந்தவாறும் கிடந்தவாறும் நினைப்பரியன பொன்னலா உருவாய் அருவாய நின் மாயங்கள் நின்னு நின்னு நினைகின்னேன் உன்னையெங்கனம் நினைகிற்பன் பாவியேற் கொன்னு நன்குரையாய் உலகமுண்ட ஒன்சுடரே.
ஒஞ்சுடரோடிருளுமாய் நின்னவாறும் உண்மையோடின்மையாய் வந்து என் கண்கொளா வகை நீ கரந்தென்னைச் செய்கின்றன எண்கொள் சிந்தையுள் நைகின்னேன் என் கரிய மாணிக்கமே என் கண்கட்குத் தென்கொள்ள ஒரு நாள் அருளாய் உன் திருவுருவே. திருவுருவு கிடந்தவாறும் கொப்பூழ் செந்தாமரை மேல் திசைமுகன் கருவுள் வீற்றிருந்து படைத்திட்ட கருமங்களும் உருவிலுன் தனி நாயகம் அவை கேட்குந்தோறும் என் நெஞ்சம் நின்னுனக்கு அருவி சோறுங் கண்ணீர் என் செய்யேன் அடியேனே. அடியை மூன்னை இறந்தவாறும் அங்கே நின்னாள் கடலும் மண்ணும் விண்ணும் முடிய ஈரடியால் முடித்து கொண்ட முக்கியமும் நொடியுமாறவை கேட்குந்தோறும் என் நெஞ்சம் நிந்தனக்கே கரைந்துகும் கொடியவல் வினையேன் உன்னை என்ன கொல் கூடுவதே. கூடி நீரைக் கடைந்தவாறும் அமுதம் தேவருண்ண அசுரர வீடும் வண்ணங்களே செய்து போன வித்தகமும் ஊடுபுக்கெனதாவியை உருக்கி உண்டிடுகின்ற நின் தன்னை நாடும் வண்ணம் சொல்லாய் நச்சு நாகணையானே. நாகணை மிச நம்பிரான் சரணே சரண் நமக்கென்னு நாள்தோறும் ஏக சிந்தையனாய் குருகூர்ச் சடகோபன் மாறன் ஆகநூத்தவந்தாதி ஆயிரத்துள் இவையுமோர் பத்தும் வல்லார் மாக வைகுந்தத்து மகிழ்வெய்துவர் வைகலுமே. நாகணமிசை நம்பிரான் சரணே சரண் நமக்கென்னு நாள்தோறும் ஏக சிந்தையனாய் குருகூர்ச் சடகோபன் மாறன் ஆகநூத்தவந்தாதி ஆயிரத்துளிவையுமோர் பத்தும் வல்லார் மாக வைகுந்தத்து மகிழ்வெய்துவர் வைகலுமே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.